podi போட்டால் ரொம்ப ஜோராக இருக்கும். அந்த கறி ஒரு 1/4 கப் தான் போட்டிருக்கேன் நான் கடலப்பருப்பு. கறி ஆயிடுத்து, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து ஒரு கறிப்பொடி ஒன்று சொல்லித்தர போகிறேன். இந்த கறிப்பொடி வந்து நம்ம வந்து கிழங்கு வகைகளுக்கெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். அதாவது வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்துட்டு கத்திரிக்காய், சேப்பங்கிழங்கு, அந்த மாதிரி கறியெல்லாம் பண்ணும்போது இந்த பொடி போட்டால் ரொம்ப ஜோராக இருக்கும். தேவையான பொருட்கள்: மிளகா ஒரு கப்பு. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோபுரமாக நல்லா மிளகா வத்தல், அளந்த கப்புலேயே முக்காக்கு வந்து தனியா, அரை வந்து உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். கடலப்பருப்பு வந்து 1/4 கப்பு, சும்மா ஒரு அரை ஸ்பூன் மிளகு. இதுதான் தேவையான பொருட்கள். இதை வந்து நம்ம எண்ணெய் விட்டு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. மிளகா வத்தலுக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெயை விட்டால் போதும். இப்போ இதில் வந்து கோபுரமாக ஒரு கப்பு மிளகா எடுத்துக்கோம். மிளகாவை கடைசியில் வறுத்துக்கலாம், நெடி வரும், அதுக்காக தான். இப்போ இதில் 3/4 கப்பு தனியா இருக்குது, இதை இதில் போட்டு வறுத்துருவோம். வாசனை நல்லா வரும். வர வர அப்படி வறுத்து எடுத்துடணும். அடுத்து அந்த கப்புலேயே அரை கப்பு உளுத்தம் பருப்பு. இதுவும் எண்ணெய் விட வேண்டாம், அப்படியே தான் வறுத்துக்கணும். உருளைக்கிழங்கு கறி பண்ணி காட்டுறேன் பாருங்க. பத்தியா இந்த மாதிரி, அதாவது மீடியம் ஃப்ளேம்ல தான் வச்சு வறுக்கணும், இல்லாட்டா கருத்து போயிடும். அது பாரு, வாசனை வர வர இப்படி கொஞ்சம் செவப்பானும். ஒரு 1/4 கப் தான் போட்டிருக்கேன் நான் கடலப்பருப்பு. பத்தியா கடலப்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து சும்மா ஒரு டிராப் எண்ணெய் விட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். இந்த மிளகா வத்தலுக்கும் மிளகுக்கும் இந்த மிளகை இதில் போடுவோம். இது பட்டு பட்டுன்னு வெடிக்கும். கையோட இந்த மிளகாவையும் போட்டுடலாம். ஒரு கப் மிளகா, மிளகா வறுபட்டு எடுத்ததும் இப்போ இதோட எடுத்து கொட்டிட்டு ஆறின உடனே மிக்சியில் அரைச்சிடலாம். இப்போ இந்த கறிப்பொடி அரைச்சாச்சு. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல தண்ணி இல்லாமல் ஒரு நல்ல கண்டெய்னரில் போட்டு ஒரு மாதம் வச்சுக்கலாம். அது வரைக்கும் நல்லா இருக்கும், ஒன்றும் ஆகாது. நிறையெல்லாம் 6 மாதத்துக்குலாம் அரைச்சி வைக்கக்கூடாது. ஏன்னா அதோட ஃப்ளேவர், தனியாவோட ஃப்ளேவர்லாம் வர வர குறைஞ்சிட்டே வரும் இல்லையா. மாதம் மாதம் அரைச்சி வச்சுட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும் போடுறதுக்கு.
இப்போ வந்து இந்த கறிப்பொடியை போட்டு ஒரு உருளைக்கிழங்கு கறி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான சாமான்கள் இதை பாருங்க. இந்த உருளைக்கிழங்கை 4 5 இந்த மாதிரி தோலோடு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு உப்பு, இதுக்கு தக்கன உப்பை போட்டு வேக விட்டு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் இந்த கறிப்பொடி இதுக்கு, அப்புறம் கடைசி, அப்புறம் இந்த கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடைசியில் பட்டும் படாமல் போடுற மாதிரி கொஞ்சோண்டு தேங்காய் துருவல், மேலுக்கு உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், டேபிள் சால்ட்டு. அப்புறம் வானொலி காஞ்ச உடனே இந்த எண்ணெயை வந்து இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கேன், வேணும்னா இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். அப்புறம் வேறு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகை போடணும். நல்லா எண்ணெய் காஞ்ச அப்புறம் போட்டால் தான் வடிக்கும். அப்புறம் உளுத்தம்பருப்பு, நான் என்கிட்ட அரை உளுந்து தான் நான் மோஸ்ட்லி போடுவேன் கறிக்கெல்லாம். வந்துட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்கு பாருங்க, தோலை உரிச்சு வச்சுருக்கேன் நான், அதை இதில் போடுறேன். இந்த கறிப்பொடி இருக்கு இல்லையா, அதை இதை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவாவா காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரோஸ்ட்டாக வேணும்னாக்கே இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெயை விட்டு அப்படியே ரொம்ப உடைக்காதீங்க, அப்படியே பண்ணிக்கலாம். இல்லை இது பெருசாக இருக்குது கிழங்குன்னா கொஞ்சம் அப்படியே இந்த ஆலையே நீங்கள் கட் பண்ணிட்டேன்னாக்கே பெரிய கிழங்கெல்லாம் அப்படியே கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மாவாக ஆக்கிடாதீங்க, மொத்த ஒத்தையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த கறிப்பொடி போடுறதால சொல்கிறேன். அடுத்து கொஞ்சம் பெருங்காயப்பொடி, ஏன்னா இது இந்த கறிப்பொடி போடுறதா இது பெருங்காயப்பொடி போடணும். ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. கருவேப்பிலை, அப்புறம் வேகிறதுக்கு நல்லா உப்பை போட்டு வேக விட்டுருப்போம். இருந்தாலும் அந்த மேலே ஒரு துளியூண்டு போட்டால் தான் அந்த உப்போட உரைக்கும். உப்பு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன் பாருங்க. ஏன் கறி நல்லா ரோஸ்ட்டாக இருக்கு பாருங்க. இன்னும் ரோஸ்ட்டாக வேணுன்றா கூட சிம்மிலேயே வச்சு பண்ணுங்க, அடி பிடிக்காது. இப்போ என்ன பண்ணோம், நான் இறக்க போகிறேன் இந்த கறியை. இதில் வந்து சும்மா கொஞ்சம் தான், ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். பட்டும் படாமையுமா இருக்கணும் இந்த தேங்காய். ஏன்னா அந்த கறி பொடிக்காக தான் இந்த தேங்காய் போடுறது.
கறி ஆயிடுத்து, அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கறிப்பொடி போட்டு தேங்காவை கொஞ்சம் அது மேலே தூவிட்டு இறக்கச்ச பண்ணுற கறி எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் ரோஸ்ட்டாக வேணுங்கிறோம், இன்னும் எண்ணெயை கொஞ்சம் விட்டு சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. அப்பப்போ கலரி விட்டால் நல்லா ஆகிடும். இப்போ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்புறம் என்னோட சேனலை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.